வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நம்ம டாக்ஸானமி கேட்டகரிஸ் அதை பத்தி படிக்க போறோம். டாக்ஸானமி கேட்டகரிஸ் கீழே classification is not a single step process but involves hierarchy of steps அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வகைப்படுத்துதல் அப்படின்றது வந்து ஒரே ஒரு ஸ்டெப்னால ஆனது கிடையாது, அதுல நிறைய ப்ராசஸ் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். In which each step represents a rank or category. So அதுல ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நம்ம என்ன சொல்றோம்? வகைப்படுத்துதல், கேட்டகரி அப்படின்னு சொல்றோம். Since a category is a part of overall taxonomic arrangement, it is called the taxonomic category. So அந்த ஒரு ஒரு வகையுமே நம்ம என்னன்னு சொல்றோம்னா டாக்ஸானமிக் கேட்டகரி அப்படின்னு சொல்றோம். And all categories together constitute the taxonomical hierarchy. So ஒவ்வொரு அந்த கேட்டகரி அந்த அரேஞ்ச்மெண்ட்டை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ஹைரார்கி அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்ம வகைப்படுத்துதல் அப்படின்றது ஒரே ஒரு ஸ்டெப்ல முடியாது, நிறைய ப்ராசஸ் இருக்கு. அந்த நிறைய ப்ராசஸை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்றோம். ஒரு ஒரு ஸ்டெப்பையும் அந்த அரேஞ்ச்மெண்ட், அந்த வகைப்படுத்துதலை வந்து ஹைரார்கி அப்படின்னு சொல்றோம். Each category is referred as unit of classification. இப்போ அது கிளாஸா இருக்கலாம், ஆர்டரா இருக்கலாம், அதெல்லாம் யூனிட்னு சொல்றோம். In fact represents rank and it is commonly referred as taxon. அதோட ப்ளூரல் ஃபார்மை நம்ம டாக்ஸான் சொல்றோம். ஸோ இது நமக்கு கேள்வியில வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு. The rank of each category is referred as dash அப்படின்னு கேட்டாங்கன்னா அது டாக்ஸான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். Taxonomic category and hierarchy can be illustrated by an example. Insects represent a group of organisms sharing common features like three pair of joint legs. It means insects are recognizable concrete object which can be classified and thus were given a rank or category. இப்போ நம்ம ஒரு பூச்சியை பார்க்கிறோம் அப்படின்னா அது கரப்பான் பூச்சியோ இல்லைன்னா வந்து பட்டு பூச்சியா கூட இருக்கலாம், இல்ல பட்டர்ஃபிளையா இருக்கலாம். இது பூச்சி இனத்தை சார்ந்தது அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஜாயிண்டட் லெக்ஸ் இருக்கு இல்லையா? ஆர்த்ரோபோடா அப்படின்னாவே ஜாயிண்டட் லெக்ஸ். சோ அந்த மாதிரி இருக்கும்போது இது பூச்சி இனத்தை சார்ந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை வச்சுட்டு இல்லையா? அந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, remember groups represent category. Category further denotes rank. Each rank or taxon in fact represents a unit of classification. Each rank or taxon in fact represents unit of classification. So what is the unit of classification? Taxon.
ஓகேயா? These taxonomy group category are distinct biological entities and not merely morphological aggregates. So இந்த மாதிரி நம்ம வகைப்படுத்தும் போது அதனோட வெளிப்புற தகவமைப்பை மட்டும் நம்ம வச்சுட்டு அதை குரூப்பா பிரிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. Taxonomical studies of all known organism have led to the development of common categories. So இந்த மாதிரி நம்ம வகைப்படுத்தி படிக்கும் போது சில பொதுவான வழிமுறைக்கு நம்ம வரோம். அதுல என்னெல்லாம் பாத்தீங்கன்னா kingdom, phylum or division in case of plants, class, order, family, genus and species. இப்படி நம்ம வகைப்படுத்துறோம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இந்த கிங்டம் ஃபைலம் அப்படின்றத பாத்தீங்கன்னா, Kanishka parked car on front gate of Guindy Snake Park. புரியுறதா குழந்தைகளே? இப்ப Kanishka kingdom, parked phylum, car class, on order, front gate அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலி, ஜீனஸ்க்கு கிண்டி, ஸ்னேக் பார்க் அப்படின்றது அஃப்கோர்ஸ் ஸ்பீஷஸ் இல்லையா? சோ நம்ம வந்து இதை அழகா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இரண்டுக்கு நடுவுல என்ன வருது அப்படின்ற மாதிரி கேள்விகளுக்கு, இப்போ கிளாஸுக்கும் ஃபேமிலிக்கும் நடுவுல என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டர் அப்படின்றதுக்கெல்லாம் இந்த நிமோனிக்ஸ் உங்களுக்கு உபயோகமா இருக்கும். Now the question you may ask is how to place an organism in various category. The basic requirement is the knowledge of character of individual or group of organism. இப்ப எப்படி அந்த வகைப்படுத்துதலை நம்ம செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அதுக்கு வந்து குறைந்தபட்சம் நமக்கு அதை பத்தி ஒரு நாலேஜ் தேவைப்படுது. அப்பதான் நம்மளால வகைப்படுத்த முடியும். This helps in identifying similarity and dissimilarity among the individual. அப்போ அது எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்குள்ள ஒற்றுமை அண்ட் வேற்றுமையை நம்ம அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். In same kind of organism as well as other kind of organism. புரிகிறதா குழந்தைகளே? டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிறைய கத்துக்கிறதுக்கு, ஃபாலோ பண்றதுக்கு please subscribe, share and inform your friends also. Thank you all children.